ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் Covid-19க்கு பிறகு என்ன ஆகும் என்பதை பற்றி பேசப் போகிறோம். இன்றைய இந்த பதிவில் குறிப்பாக வியாபாரங்களை பற்றியும் வர்த்தகத்தை பற்றியும் பேசப் போகிறோம். தமிழ்நாட்டில் பல பேர் வியாபாரத்தில் இருப்பவர்கள், பொருட்களை வாங்கி விற்கக்கூடியவர்கள், நிறைய பேர் கட்டிட துறைக்கு சப்ளை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதே போல உற்பத்தி துறைக்கும் நிறைய பேர் பொருட்களை, அதாவது மூலப்பொருட்களை சப்ளை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதே போல ஃபினிஷ்டு குட்ஸை வாங்கி அதையும் சந்தைக்கு எடுத்து செல்லக்கூடிய பணியை பலர் செய்து வருகிறார்கள். இது போன்ற நிறுவனங்கள்ல ஒரு 5லிருந்து 10 பேர் இருப்பார்கள். மாதத்திற்கு 25லிருந்து 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் வியாபாரம் செய்யக்கூடிய சக்தி உள்ள நிறுவனங்கள் தான் இவை. தொடர்ந்து அவர்கள் வர்த்தகம் செய்வதற்கு பணம் அதிகமாக தேவைப்பட்ட ஒரு சூழல் தான் இந்த Covid-19க்கு முன்னாடியே இருந்து வந்தது. இன்னும் சொல்ல போனால் கடந்த ஒரு 3-4 ஆண்டுகளாக இந்த கடன் கொடுக்கக்கூடிய அந்த சைக்கிள் நீண்டு கொண்டே போனது. முன்பெல்லாம் ஒரு 60 நாளைக்குள்ள பணம் வந்துடும் இருந்த சூழ்நிலை போய் 120 150 நாள் வரைக்கும் இந்த வர்த்தகர்களின் பணம் வாடிக்கையாளரிடம் சிக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து வந்தது. அதே ஒரு சூழல் தான் அவர்கள் பணத்தை கொடுப்பதிலும் பிரதிபலித்தது. ஆகவே அவங்க கொடுக்க வேண்டிய பணமும் அதிகமாயிடுத்து, அவங்க பெற வேண்டிய பணமும் அதிகமாயிடுத்து. ஸோ ரெண்டு பக்கமும் ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு நபருக்கு ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் பணம் வாங்கணும், இன்னொரு பக்கம் பணம் கொடுக்கணும், அது இரட்டிப்பு பொறுப்பாகிவிட்டது. கடன் கொடுப்பதும் பெறுவதும் ஒரு டபுள் பெயின் தான் சொல்லணும். என்ன காரணம்னா, ஒரு பக்கமாவது நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டோம்னா அந்த ப்ரெஷர் குறைவா இருக்கும் ஒரு பக்கத்துல இருந்து. அப்ப நம்ம எல்லா எனர்ஜியையும் தொழிலை வளர்க்கறதுலையும் பணத்தை கலெக்ட் பண்ணதுலையும் நம்ம செலுத்தலாம். ஆனா இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில கடன் கொடுப்பதிலையும் பிரச்சனை, பொருட்களை கடனில் வாங்கி அந்த பணத்தை கொடுக்கறதுலையும் பிரச்சனை. ஸோ இந்த ரெண்டு பக்கமும் அல்லோலப்படுவதே இன்னைக்கு வியாபாரிகளுடைய பிரச்சனை ஆயிடுச்சு. ஸோ இந்த ட்ரேடர்ஸ், டீலர்ஸ் இவங்க எல்லாமே இந்த பிரச்சனையை தான் இன்னைக்கு எதிர்கொண்டு வருகிறார்கள். இந்த ஒரு கடினமான சூழ்நிலைக்கு இடையில் தான் இந்த கோவிட் லாக்டவுன் வந்திருக்கிறது. இப்போ இந்த லாக்டவுன் முடிஞ்ச உடனே முதல்ல என்ன செய்யுது? பணம் கொடுக்க வேண்டியவர்கள் உடனடியாக அந்த பணத்தை கொடுத்தால்தான் மேலும் பொருட்களை நமக்கு சப்ளை செய்வார்கள் என்ற ஒரு சூழ்நிலை பலருக்கு இருக்கும்.
அதே சமயத்துல யாருக்கு நம்ம சப்ளை பண்ணியிருக்கோமோ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு வர வேண்டிய பணம் இன்னும் வரல, அது வந்த உடனே நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வியாபாரத்துக்கு மீண்டும் திறந்தாலும் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்தில் நம்ம இருக்கிறோமான்றது இன்றைய சூழ்நிலையில ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. இப்போ இதை எப்படி எதிர்கொள்வது? என்னை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் கடைகள் திறந்து நம்ம மறுபடியும் வாடிக்கையாளர்களை சந்தித்து என்ன முதலில் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கணும். மறுபடியும் இயக்கத்துக்கு வரும் நம்முடைய வாடிக்கையாளர்கள் என்ன மாதிரி நிதிநிலையில் இருக்காங்கன்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். திறந்த உடனே உடனே வியாபாரம் பண்ணணுன்ற அந்த ஆர்வக்கோளாறில் யாருக்கு நிதிநிலை சரியில்லையோ அவங்க கிட்ட போய் நம்ம பணம் மேலும் மாட்டிக்கொள்ளாம நம்ம இந்த சூழ்நிலையில பார்த்து கொள்ள வேண்டியது முதல் ப்ரையாரிட்டி. ரெண்டாவது, நம்ம பணம் தொழிலிருந்து ஒருவேளை நம்ம வெளியே எடுத்திருந்தா ஏதோ ஒரு காரணத்துக்கு, சில நேரங்களில் இஎம்ஐக்கு, வீடு இஎம்ஐ, கார் வாங்க அல்லது குடும்ப ஈவெண்ட்ஸ்க்கு ஏதாவது ஒரு காரணத்துக்கு அந்த பணத்தை நம்ம வெளியே எடுத்திருந்தா மறுபடியும் அந்த பணத்தை நம்ம பிஸ்னஸ்ல உடனே போட வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கும். எங்கேருந்து சார் பணம் வரும் அப்படின்னு கேட்கலாம். நம்ம சொந்த உபரி சொத்துக்கள்லேருந்து அந்த பணத்தை போட்டால் தான் நம்ம வியாபாரத்தை நம்ம இந்த நேரத்துல காப்பாற்ற முடியும். பல நேரங்கள்ல அந்த ஒரு முடிவை எடுக்காம மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்கி எப்படியாவது சுச்சுவேஷனை மேனேஜ் பண்ணலாம்னு நினைக்கிறவங்க அந்த வியாபாரத்தினுடைய அடிப்படை ஸ்ட்ரென்த்தையே குறைச்சி அது ஒரு மூடுற நிலைக்கு கூட தள்ளப்படுவாங்க. வீக்கா இருக்கிற பிஸ்னஸ்ல மறுபடியும் கேபிட்டல் போடணும்னா அது நம்ம கேபிட்டலா இருந்தா நமக்கு ஒரு செக்யூரிட்டி இருக்கு, நமக்கு கால அவகாசம் கிடைக்கிறது. முக்கியமா ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் பிஸ்னஸை நம்ம திருப்பி ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வரதுக்கு ஆகுன்ற ஒரு கண்டிஷன்ல நாம பிஸ்னஸை குவாலிட்டியா பண்ணி மறுபடியும் அதை கொண்டு வந்தாதான் நம்ம நிலைச்சு நிற்க முடியும். ஏதோ வந்த பிஸ்னஸை மறுபடியும் பண்ணி வியாபாரத்தை மறுபடியும் அதிகரிக்கணும்னு நினைச்சோம்னா நாம இன்றைக்கு உள்ள சூழ்நிலையோட இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். ஆகவே அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு போகாம இருக்கணும்னா நாம நம்ம கேபிட்டல கொஞ்சம் போடணும். அதுவும் ஒருவேளை நம்ம பிஸ்னஸ்ல இருந்து எடுத்திருந்தா அந்த கேபிட்டலை மறுபடியும் எப்படியாவது நம்ம கொண்டு வரணும். இதுக்கு சில பர்சனல் சாக்ரிஃபைசஸ் செய்யாம இருக்க முடியாது. அந்த பர்சனல் சாக்ரிஃபைசஸை முதல்ல இந்த லாக்டவுனை முடிஞ்ச உடனே நாம செய்ய தயாராகணும். அப்ப இந்த ஓரிரு வாரங்கள்ல அதை பற்றியெல்லாம் நம்ம குடும்பத்தாரோட பேசி ஆலோசிச்சு இந்த முடிவை நம்ம இப்படி செஞ்சா நாம பிசினஸ் எப்படி காப்பாற்ற முடியும், நாளைக்கு அந்த பணத்தை மறுபடியும் நம்ம ஈட்டின உடனே அந்த பணத்தை வந்து நம்ம மறுபடியும் நம்ம எந்த சொந்த சொத்துக்களை இழக்கிறோமோ அல்லது பர்சனல் அசெட்ஸை நம்ம சாக்ரிஃபைஸ் பண்றோமோ அதை திருப்பி நம்ம பில்டப் பண்ணிக்க முடியுன்ற ஒரு கன்வின்சிங்கை நம்ம இப்போ பண்ணி ரெடி ஆகிக்கணும்.
ஸோ ஃபர்ஸ்ட்டு வியாபாரத்தை பண்ற ஒரு அவசரத்துல நம்ம கஸ்டமர்ஸோடைய இப்போதைய நிதி நிலைமையை புரிஞ்சிக்காம இயங்கக்கூடாது. ரெண்டாவது, வியாபாரத்துக்கு தேவையான பணத்தை நம்ம முதல்ல கொஞ்சம் மறுபடியும் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அதுவும் நம்ம ஏற்கனவே எடுத்திருந்தா திரும்பி அதை உடனடியாக பிஸ்னஸுக்கு கொடுக்கணும். மூன்றாவது, நாம பலருக்கு பணம் கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த பணத்தை நாம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எப்படின்னாக்கா, இப்ப நிறைய பணம் இருக்காது, கொஞ்சம் பணம் தான் இருக்கும். அப்போ 10 பேர் இருந்தா எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் மார்க்கெட்ல நம்மளுடைய மரியாதை கெடாம இருக்கும். ஸோ நம்ம ஸ்டாண்டிங்கை வந்து நம்ம அந்த இடத்துல நிச்சயமா காப்பாத்திக்கணும். ஸோ அது வந்து மூணாவது மிக முக்கியமான ஒரு அம்சம். நாலாவது, நம்ம தொழிலுக்கு செய்யக்கூடிய மாதாந்திர செலவு, ஓவர் ஹெட்னு நம்ம சொல்லுவோம், அதை உடனடியாக குறைத்து கொள்ள வேண்டிய ஒரு இடத்துல தான் நம்ம இருக்கோம். எந்த செலவு தேவையில்லையோ அந்த செலவை குறைக்கணும். இப்ப எந்தெந்த செலவை குறைக்க முடியுன்ற ஒரு உடனடி முடிவை நாம எடுக்கணும். என்ன சார் இவ்வளவு தூரம் வளர்த்து ஒரு வியாபாரத்தை ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்த உடனே நீங்க வந்து செலவை குறை அப்படின்னு சொல்றீங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கம் பலருக்கு ஏற்படலாம். இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில தொழில்கள் திறந்த பிறகு மறுபடியும் ஒரு வளர்ச்சி நிலை அடைவதற்கு எவ்வளவு கால அவகாசம் ஆகுன்றது யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது நாம தொடர்ந்து அதிகமான ஓவர் ஹெட்ஸ், மாதாந்திர செலவுகளை வைத்திருந்தால் நம்ம வியாபாரம் வீக்காகி நஷ்டப்பட்டு நம்ம இன்னும் ஒரு மோசமான இடத்திற்கு கொண்டு சென்றுவிடும். அதை தவிர்க்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். ஆகவே செலவுகளை நிச்சயமாக கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். வியாபாரம் செய்கிற பலருக்கு சொந்த செலவுகளும் தொழில் செலவுகளும் ஒரே ஒரு காம்பேக்டா இருக்கும். அதாவது நீங்க வந்து அதை பிரிச்சு பார்க்க மாட்டீங்க. ஆனா இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில நிச்சயமா இதை ரெண்டையும் பிரிச்சு பார்க்கணும். சொந்த செலவுக்கென்று ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்கி வைத்துவிட்டு தொழில் செலவுகளை தனியாக பார்க்க வேண்டும். அதுவும் அந்த செலவுகளை யோசித்து செய்ய வேண்டும், கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும். சரி சார், இது இயக்கத்துக்கு இதெல்லாம் உதவும், வளர்வதற்கு என்ன வழி? முதல்ல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸை நாம மறு ஆய்வு செய்ய வேண்டும். இப்ப என்கிட்ட ஒரு 100 கஸ்டமர்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 100ல ஒரு 20% பேர் நல்ல கஸ்டமர்ஸா இருப்பாங்க. நமக்கு சரியான நேரத்துல பணத்தை கொடுப்பாங்க, நிறைய வியாபாரம் கொடுப்பாங்க, தேவையில்லாத பொருளை வாங்கிக்க மாட்டாங்க, தங்களால எவ்வளவு பே பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும் பொருட்களை வாங்கிக் கொள்வார்கள். தாங்கள் வாங்கிய பொருட்களுக்கு மனோ ரீதியாக பொறுப்பேற்றுக் கொண்டு ஒரு கண்ணியமான தொழில் செய்வார்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் 20% இருக்கலாம்.
இன்னொரு 50% சில நேரங்களில் அப்படி இருக்கலாம், சில நேரங்களில் நம்மளை இழுக்கடிக்கலாம். ஒரு 30% பேரு நம்ம இழுக்கடிக்கும் நோக்கத்தோடயே நம்ம கிட்ட வியாபாரம் பண்ணுவாங்க. நம்மளுடைய வீக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க வியாபாரத்தை நம்ம கிட்ட செய்வாங்க. முதல்ல இந்த 30% நம்ம செய்திருக்கிற வியாபாரத்தை இப்போ மெதுவாக ஷ்ரிங்க் பண்ணி குறைக்கணும். அதுல நாம முதலீடு செஞ்ச பணத்தை படிப்படியா நம்ம வாங்கி அந்த பணத்தை மற்ற வியாபாரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணணும். ரெண்டாவது, இந்த 20% இருக்கக்கூடிய நல்ல கஸ்டமர்ஸை நாம அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அந்த பேஸை வந்து நம்ம ஒரு 40லேருந்து 50% நம்ம கூட்டிக் கொள்ள வேண்டும். இது நான் சொல்றதுக்கு எளிமையா இருக்கலாம், ஆனால் அதுக்கு உண்டான முயற்சிகள் நிறைய. புதிதாக யார் நல்லா செய்யறாங்க, யார் இதில் இருந்து இன்னும் உற்சாகத்தோடு தொழில் செய்கிறார்கள், யார் இன்னும் வளர வேண்டும், நியாயமான முறையில் வியாபாரம் செய்யணும்னு நினைக்கிறாங்க, அது நிறைய பிஹேவியரல் சேஞ்சஸ் இருக்கும் சந்தையில. அந்த பிஹேவியரல் சேஞ்சஸை நம்ம கூர்ந்து கவனித்து சரியான கஸ்டமர் பின்னாடி நம்ம போகணும். ரெண்டாவது, இந்த இப்படியும் இல்லாம அப்படி இல்லாம இருக்கிற கஸ்டமர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க கிட்ட தெளிவா பேசணும். எங்களால இந்த முறையில தான் வியாபாரம் பண்ண முடியும், எனக்கு இதுக்கு மேல சக்தி கிடையாது, நீங்க எனக்கு ரொம்ப முக்கியமானவங்க தான், ஆனா உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு வேணும். உங்களுக்கு பொருள் கேட்டா நிச்சயமா நான் கொடுக்குற இடத்துல இருக்கணும், அந்த இடத்துல என்னை வச்சிருக்கணும் நீங்க. நானும் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல விதமாக பொருட்களை கொடுத்து நல்ல லாபம் ஈட்டும் வகையில் உங்களுக்கும் நான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த பேசிடலாம், தப்பில்லை. இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு தொடர்ந்து பிஸ்னஸ் உடைய குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வந்து செலவை குறைச்சி கடினமான ஒரு காலகட்டத்தை கடப்பதற்கு உண்டான ஆயத்த பணிகளை செய்ய வேண்டிய நேரத்தில் நாம் இருக்கிறோம். அடுத்த ஓரிரு வாரங்கள்ல அதை நிச்சயமாக ஒவ்வொரு வியாபாரியும் வர்த்தகரும் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் இந்த Post Covid இருக்கக்கூடிய அந்த பொருளாதார சூழலை நாம எதிர்கொண்டு அதில் வெற்றி பெற முடியும். நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். அதற்கான வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து முதலீட்டு களத்தை பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. இதனால் பயன் பெறுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். எந்த விதமான சந்தேகங்கள் இருந்தாலும் அதையும் நீங்கள் கேட்கலாம். என்னால் முடிந்தவரை அவற்றுக்கு விடை கொடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.